எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரியலாகவே ஒரு பிக் டே தான். ஏன்னா சின்னவனுக்கு வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஆனுவல் டே. அவன் வந்து ப்ளே குரூப் தான் போகிறான். இந்த வருஷம் தான் வந்து சேர்த்துருந்தோம். ஸோ இந்த அகாடமிக்கோட அவனுக்கு ஃபஸ்ட்டு ஆனுவல் டே நடக்குது. ஸோ எப்படி பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். டான்ஸ் ஆடுவானா, அவங்க வந்து நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க ஸ்கூல்லேயும். ஸோ அவங்களும் ரொம்ப கிளாஸ் கிளாஸ் மேம் எல்லாமே ரொம்ப ஈகராக இருக்காங்க எப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறோம். த்ரீ தேர்ட்டிக்கு வந்து அசம்பிள் ஆக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். முதல் நாளே காஸ்டியூம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு பஞ்சாபி ஒரு சாங் தான், நல்லா ஹை பீட் சாங் தான். ஸோ எப்படி பண்ணுவான்னு தெரில. அந்த ட்ரெஸ் எல்லாமே எடுத்து ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நாங்களும் வந்து கிளம்பலான் இருக்கோம். நான் போன போன மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த Black colour three piece set தான் வந்துட்டு போட்டுட்டு போக போகிறேன். அதுக்கப்புறமா பெரியவனுக்கும் வந்து சாட்டர்டே அப்படிங்கிறனால லீவு. ஸோ ரெண்டு பேரும் இப்படி தான் வந்து ஓயாமல் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஸோ கிளம்பி அதுக்கப்புறம் நீ போக வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயம் என்ன அப்படின்னா, முதல் விஷயம், ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த புரிய வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப போராட்டமாக இருக்கும். அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரிலேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, யார் நம்ம கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே, எந்த உறவில் இருந்தாலுமே ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க வந்து வேற ஒரு இதில் வந்து எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பர்டிகுலர் ஒரு விஷயத்துக்கு மட்டும் அவங்க அவங்களுக்கு வந்து அதை புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து வேற ஒரு மைண்ட் செட் அந்த அதில் வந்து செட் ஆகிருப்பாங்க. ஸோ நம்ம போயிட்டு ஒரு புது விஷயத்தை வந்து செட் பண்ணுறங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி சொல்கிறத விட்டுட்டு அந்த மாதிரி போராடுறது, அந்த விஷயம் எப்போல்லாம் நடக்குதோ அதை பர்டிகுலராக அவங்கக்கிட்ட, அதாவது யார் ஏற்றுக்க மாட்டாங்களோ அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறத விட அதை வந்து நீங்கள் சிங்கிளாக நின்று எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிவிட்டு, சிங்கிளாக நின்று தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணி அந்த வேலைகளை செஞ்சு முடிச்சோ அல்லது வேறு எதுனாலும் சரி தனியாக நின்று அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறத கஷ்டத்தை விட நீங்கள் தனியாக நின்று அதை சாதிச்சு காட்டுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லாத்தையுமே எல்லார்கிட்டேயும் வந்து சொல்கிற சொல்ல நினைக்கிறது வந்து ரொம்ப தப்பு. இப்போ பொதுவாகவே வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு சிலர் விஷயம் ஒரு சிலர் மட்டும்தான் நமக்கு ஃப்ரெண்ட் ஆவாங்க. அது எப்படின்னு தெரியாது. ஜஸ்ட்டில் ஒரு ஒரு காய்கறி மார்க்கெட்டில் பார்த்துருக்கலாம், அல்லது பஸ்ஸில் பார்த்துருக்கலாம், என்றைக்காவது ஒரு நாள் பார்த்துருப்போம். அல்லது ஒரு சிலர் மட்டும்தான் நமக்கு அந்த வேவ் லென்த்தில் இருக்கிறவங்க, நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில அந்த வேவ் லென்த்லேயே இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம கேட்குற நம்ம சொல்கிற விஷயத்த அதே மைண்ட் செட்டோட அவங்களுக்கு அதை கேட்குறக்கு மனசு இருக்கணும், அவங்களுக்கும் அதே மாதிரியான ஃபீலிங் இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதை கேட்குறக்கு மனசு இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி பர்சன் கிட்ட மட்டும்தான் நம்ம ஒரு சில விஷயத்த சொல்ல முடியும். அது வந்து யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால தான் ஒரு சிலருக்கு வந்துட்டு உறவுகள் நிறைய பேர் இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் ஓப்பனாக பேசுறதுக்கு யாரோ ஒருத்தர் மட்டும்தான் இருப்பாங்க, அல்லது ரெண்டு பேர், இந்த மாதிரி ரொம்ப குறிப்பிட்டா அப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இதுதான். மற்றவங்க எல்லாம் வந்துட்டு காது இருக்கும், கேட்டுட்டு போயிடுவாங்க. பட் நம்மளோட ஃபீலிங்ஸை அதே ஃபீலிங்ஸோட கேட்குற மனசு இருக்குது இல்லையா, அது ஒரு சிலருக்கு தான் ரொம்ப ரொம்ப ரேரு. ஒரு சிலருக்கு வந்து இன்னும் கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு அவங்களாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க கூட பல பேர் இருக்காங்க. அவங்க தான் வந்து நான் தனிமையில் இருக்கேன் தனிமையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதை மாதிரி அந்த மாதிரி பர்சன்ஸ் கிடைச்சாங்க அப்படின்னா அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போது ஏதாவது ஒரு எந்த உறவில் இருந்தாலும் சரி, நம்ம நம்ம அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, அல்லது கூட இருக்கிறவங்க பசங்க பிள்ளைங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எந்த உறவாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களோட ரெகுலர் ரொட்டீன், அவங்களோட மைண்ட் செட், அவங்களோட லைஃப் ஸ்டைல் கேரக்டர் எல்லாமே வேறு. அவங்களுக்குன்னு ஒரு தனி சர்க்கிள் இருக்குது. ஸோ அதில் நம்ம எந்த அளவுக்கு வந்து இன்வால்வ் ஆகிருக்கோம், நம்மளை எந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணியிருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது போக போக பழக பழக போக போக தான் புரியும். ஸோ எந்த அளவுக்கு நம்மளை வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம உரிமை எடுத்துக்கணும். எல்லாமே வந்துட்டு அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம அந்த உறவை மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு சிலருக்கு நிறைய டைம் எடுக்குது, சண்டை சச்சரவுகள் நிறைய வருது. ஒரு சிலருக்கு புரிஞ்சிருக்கும், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ மட்டும்தான் இடம் கொடுப்பியா, இல்லை இல்லை நான் வந்து உனக்கு எல்லாமாவா நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து, அல்லது உனக்கு டாமினன்ட் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ சொல்லுவாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு மனசு ஏற்றுக்காது. அதனால் எந்த உறவாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்களோ, எந்த அளவுக்கு லிமிட் கொடுத்துருக்காங்களோ அது கூட அதுக்குள்ளேயே நம்ம இருந்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அந்த லைஃப் ஃபுல்லாக அந்த மியூச்சுவலான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் எது நடந்தாலும் சரி, ஃப்யூச்சரில் அது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அது வந்து நல்லதாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு மோசமான விஷயம், மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் கட்டாயமாக இருக்கும். அது வந்து இப்போதைக்கு நமக்கு தெரியாது. அந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவித்து அனுபவித்து அதுக்கப்புறமா நமக்கு ஒரு பாடம் கிடைக்கும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒன்று புதுசாக நம்ம வந்து செய்வோம். ஸோ வந்து எல்லா விஷயத்துலையுமே ஒரு நல்ல விஷயம் கட்டாயமாக இருக்குது. அதை மட்டும் நீங்கள் நம்பி நம்பி லைஃப்பை வந்து நம்ம ரன் பண்ணலாம். Okay friends, thank you, thanks for வாட்சிங். Bye bye.